நம்ம பாக்கியை பார்த்துட்டிங்கன்னா புதுசாக ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுற பிஸியில் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கிளம்ப போகிற நேரத்தில் தான் ஈஸ்வரியும் கூப்பிட்றாங்க. ஆனால் ஈஸ்வரி இருந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கிய கூட்டத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் வரமாட்டேது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் இவ்வளோ சொல்லியும் கேட்காம நீ ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுவ, அதுக்கு நான் வரணுமா அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பாக்கியை பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்காமல் சரி அத்தை நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பியே தான் மாமனார் கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இதனால் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுறாங்க. என்னடா இவன் நான் வரமாட்டேன்னு சொல்கிறான், ஆனால் என்ன திருப்பி கூப்பிடாம அவ பாட்டு கிளம்பி போகிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே செல்லினுமே வந்துட்டு ஆமாம் அம்மா உங்களை 2 முறை கூப்பிட்டாங்க வர சொல்லி, ஆனால் நீங்கள் தான் வரதில்லன்ட்டீங்க, அதனால தான் அவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே ஈஸ்வரி பார்த்துருக்கீங்கன்னா ஏன்டா நான் வரமாட்டேன்னு சொன்னேன் என்னை திருப்பி ஃபோர்ஸ் பண்ணுமானாவா, அவ பாட்டு கிளம்பி போயிடுறதா, அந்த அளவுக்கு அவளுக்கு திமிரி ஏறி போச்சு. வர வர என்னை பேச்சுக்கு எதுக்கவும் மாட்டேன்ற, என்னை மதிக்கவும் மாட்டேன்றா, உங்கள் அம்மாவுக்கு என்னமோ பிடிச்சிருக்குடா, அதனால தான் இனியோட வாழ்க்கையை கூட கவலைப்படாமல் அவங்க பாட்டுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கா, இது எங்கே போய் முடியும்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க. செழியும் பார்த்துட்டிங்கன்னா என்ன அது பேசிட்டு இருக்கீங்க, அம்மா இனியோட வாழ்க்கையை நினச்சி தான் வந்து எப்போவுமே கவலைப்பட்டு இருக்காங்க, நீங்களா சும்மா ஏதோ ஒன்று கற்பனை பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க, அமைதியாக போய் உக்காந்து வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடியே போயிட, அதோ சொல்லிட்டான்டா அம்மா புள்ள, இவன் அவங்க அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டான், இவன் நமக்கு அட்வைஸ் பண்ண மாட்டான், எங்கேயோ கெட்டு போகு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா அமைதியாக போய் உக்காந்துடுறாங்க. சரிம்மா சரிம்மா நீ கோவப்படாதம்மா, எல்லாம் நல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா கிளம்பி போன பின்னாடி கோபி வந்துட்டு ஈஸ்வரி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா அங்கே போயிட்டு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி எல்லா வேலையும் பார்த்துக்கிங்கன்னா மும்முரமாக செஞ்சுட்டு நல்லபடியாக ரெஸ்டாரண்ட்டு ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்துக்கிங்கன்னா எம்எல்ஏ வர வந்து என்ன பாக்கியா ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்களா, சந்தோஷம், இது அப்படின்னா நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சார் ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து நல்லா வரவேற்பு தராங்க. சரி நான் அடிக்கடி வரேன், எங்களையும் கொஞ்சம் பார்த்துக்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ சொல்ல, சரி சார் ஏதோ வாங்க நீங்கள் ரெகுலராக வந்து எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவுமே பொய்ய ஒரு நடிப்பு நடிச்சுட்டு அமைதியாக விட்டுடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமாதானமாக போக, என்னக்கா இப்படியெல்லாம் பண்ணுறான், அவன் கேட்டவன் சொல்லியிருக்காங்களா, அப்படி இருக்கும்போது அவனை வாங்க வாங்கன்னு சொல்லி அனுப்புகிற அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணுறது செல்வி, அவங்கள சமாளித்து தான் வந்து நாம் ரெஸ்டாரண்ட் நடத்தணும், அவரை பகைச்சிக்கவும் முடியாது, ஏன்னா அவர் இந்த இவர் எம்எல்ஏ இல்லையா, அதனால் வந்து நாம் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும், பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவும் பெருசாக நடத்துக்காமல் வழக்கமான வேலைகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். மேலே போட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.